துலா ராசி ஆகிய உங்களுக்கு இந்த விசுவாச வருடம் எப்படியான பலன்கள்ங்கிறத விரிவாக பார்ப்போங்க. துலா ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடம் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப முக்கியமான வருடமாக அமையுது. பலவிதமான கஷ்டங்கள், போராட்டங்கள், அதே போல இவைகளை எல்லாம் கடந்து ஒரு நல்ல ஒரு பாதையை, உங்களுக்கான ஒரு ஒரு முக்கியமான வளர்ச்சி பாதையை வழிவகிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நற்காலமாக இந்த வருடம் அமையுதுங்க. நிறைய கஷ்டங்கள் இருக்கு. ஆனால் அந்த கஷ்டத்தை எல்லாம் மனதிற்கு இஷ்டமாக சமாளித்து பொறுமையாக அந்த தடைகளை எல்லாம் கடந்து தவிடுபடியாக்கி அந்த தடைக்கற்களை உங்களுடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சிக்கான படிக்கற்களாக மாற்றி முன்னேறக்கூடிய ஒரு நல்ல வருடமாக இந்த வருடம் அமையுதுங்க. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா முதல்ல உங்களுடைய பனிரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான், ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான், இந்த ரெண்டுமே கொஞ்சம் கஷ்டம், ரொம்ப கஷ்டத்தை கொடுப்பாக, செலவுகளை அதிகமாக தருகின்றார்கள். குறிப்பாக உடல் ஆரோக்கிய பிரச்சனைக்கான செலவுகள், குடும்பத்துல அதிகமான வைத்திய செலவுகள் ஏற்படுறது, அல்லது கடன், அல்லது வட்டிக்கான செலவுகள், அல்லது வந்து ஒரு பணம் குடுக்கல் வாங்கல்ல தேக்க நிலைக்கான செலவுகள், இது எல்லாமே ஏற்பட்டு இருக்கு. ஆனால் இது எல்லாமே மாறக்கூடிய ஒரு அமைப்பா வருதுங்க. எல்லாமே மாறுது. முதல் விஷயம் எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது இந்த விசுவாச வருடத்துல முதல்ல நடக்கக்கூடிய முக்கியமான அஸ்ட்ரானமிக்கல் ஒரு ஈவெண்ட் அப்படின்னா அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராகு கேதுவினுடைய டிரான்ஸ்மிட். இந்த ராகு வந்து உங்களுடைய ஆறாம் பாவத்திலிருந்து அஞ்சாம் பாவத்துக்கு வராரு. கேது பகவான் பன்னெண்டாம் பாவத்திலிருந்து பதினொன்னாம் பாவத்துக்கு வராரு. அவ்வளவுதான். இந்த அமைப்பு அப்படிங்கிறது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய லாபத்தை உயர்த்துது, உங்களுடைய செலவை குறைக்குது. பதினொன்னாம் பாவங்கிறது லாபஸ்தானம். இந்த லாபஸ்தானத்துல போறதுனால உங்களுடைய லாபத்தை உயர்த்தும். வேலை பார்க்கிறவங்களுக்கு வேலையில நல்ல அந்தஸ்தை கொடுக்கும், குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷத்தை கொடுக்கும், நல்ல பெயர்கள், சமூகத்துல நல்ல மரியாதையை ஏற்படுத்துங்க. உங்களுக்கு உங்களுடைய ஐந்தாம் பாவத்திற்கு வரக்கூடிய ராகு பகவான் இது வந்து கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு யோகத்தை உங்களுக்கு உண்டாக்குது. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை உறுதி செய்யுது. அதுதான் இந்த ராகு கேதுவினால் ஏற்படக்கூடிய ஒரு பெரிய மாற்றம் துலா ராசிக்காரங்களுக்கு. அடுத்ததாக கவனிச்சீங்கன்னா முக்கியமான ஒரு பெயர்ச்சி குரு பகவானினுடைய பெயர்ச்சி நடக்குது. அது வந்து இந்த மே மாசம் பதினொன்னாம் தேதி நடக்குதுங்க. குரு பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து துலா ராசிக்காரங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கு. ஏன்னா அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கஷ்டத்தை கொடுத்திருப்பார், மன கவலைகளை கொடுத்திருப்பார். அவர் வந்து இப்போ ஒன்பதாம் பாவத்துக்கு மாறுறதுனால ஒன்பதில் குரு, ஓடினவனுக்கு ஒன்பதுல குரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை சாதனை படைத்தவன், ஒரு விஷயத்தை அளப்பரிய செயலை செய்தவனுக்கு ஒன்பதில் குரு அப்படிங்கிறது ஒரு சொல்லாடல். அது மாதிரி பல அற்புதமான ஒரு செயல்களை செய்யக்கூடிய யோக்கியத அம்சத்தை உங்களுக்கு செய்கிறார் குரு பகவான். அவருடைய பார்வை ஐந்தாம் பார்வை உங்களை பார்க்கிறார், நேரடியா உங்களை பார்க்கிறாரு. அதே போல உங்களுடைய உங்களுடைய தைரியம், உங்களுடைய தேக ஆரோக்கியத்தை பார்க்கிறாரு. அது மட்டும் இல்ல, உங்களுடைய வளர்ச்சியை பார்க்கின்றார். அதாவது உங்களுடைய குடும்பத்தை பார்க்கிறார் குரு பகவான். குரு பார்த்தால் கோடி நன்மைகள் அப்படின்னு பேரு. அத்துணை நன்மைகளும் நடக்க போகுதுங்க உங்களுக்கு. அடுத்ததாக பாத்தீங்க அப்படின்னா துலா ராசிக்கு உங்களுடைய ஐந்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆறாம் பாவத்துக்கு மாறுறாரு. அது வந்து மார்ச் மாசம் ஆறாம் தேதி அடுத்த வருடம், அதாவது தமிழுக்கு இந்த வருடம் விசுவாச வருடத்திலேயே, ஆனால் ஆங்கிலத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இது நடக்குதுங்க. அதனால இந்த வருடம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான நல்ல வருடமாக அமையுது. துலா ராசிக்காரங்க குறிப்பாக வந்து மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க. வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமிக்கு தீபம் ஏற்றி வைத்து அர்ச்சனை செஞ்சுவாங்க. குங்குமத்தினால ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்கும். சிவாய நமக.